வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் வாலிபத்தில் திருமணமாகக்கூடிய யோகம் யாருக்கு இருக்கு, வயசு முப்பதுக்குள்ள யாருக்கு திருமணமாகக்கூடிய யோகம் இருக்கு, இந்த ஆண் பெண் ஜாதகத்துல இந்த கணிப்பை எப்படி தெரிஞ்சுக்க முடியும், இதற்கான விதிகள் என்ன அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு ஜோதிட வகுப்புல பார்க்க போறீங்க. ஒரு ஜாதகருக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற விதிகளை இன்னைக்கு பார்க்கல. இன்னைக்கு பார்க்க போற விதி, வாலிபமான ஒரு முப்பது வயசுக்குள்ள ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையுமா அமையாதா? ஏன்னா திருமணம் என்பது வயசை தாண்டி இப்பெல்லாம் அறுபது வயசு தாண்டினவங்க கூட கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ இந்த திருமண வாழ்க்கை ஒருத்தருக்கு எப்போது வேண்டுமென்றாலும் அமையலாம். ஆனால் வாலிபத்தில் ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கை ஒரு முப்பது வயசுக்குள்ள திருமணம் கண்டிப்பா நடந்துரும் இந்த ஜாதகருக்கு அப்படின்னு கணிப்பதற்கு என்ன விதிகள் இருக்கு, அதில் மிக முக்கியமான ஒரு விதியை பத்தி தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்புல தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த விதி கணிப்பு வந்து ஆண்களுக்கு எப்படி பார்க்கணும், பெண்களுக்கு எப்படி பார்க்கணும், இந்த விதிகளையும் நீங்க நேரடியாகவே தெரிஞ்சுக்க போறீங்க. ஒரு ஆண் ஜாதகத்துல எப்படி அவருக்கு முப்பது வயசுக்குள்ள திருமணத்திற்கான யோகம் இருக்கா இல்லையான்னு எப்படி கணிக்கலாம்? இப்போ ஆண் ஜாதகர் அவருடைய ராசி கட்டத்தை எடுத்திருக்கோம். இந்த ராசி கட்டத்துல சுக்கிரனும் குருவும் எங்க இருக்காங்கன்னு பார்க்கணும். சுக்கிரன் என்பவர் களத்திரக்காரகன், மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். குரு என்பவர் ஜாதகர். ஏன்னா இவர் ஆண் ஜாதகர் இல்லையா, அப்ப அந்த ஆண் ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகம் குரு. இந்த இரண்டு கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கு, அதனுடைய நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே இவருக்கு முப்பது வயசுக்குள்ள திருமண வாழ்க்கை இருக்கா இல்லையான்றதை நம்ம கணிச்சிடலாம். இப்போ இந்த ஜாதகத்தை எடுத்திருக்கோம் நம்ம. இந்த ஜாதகத்துல சுக்கிரனும் குருவும் சேர்ந்து ஒரே ராசி கட்டத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது முப்பது வயசான ஒரு வாலிப வயசுல அவருக்கு திருமண யோகம் என்பது உண்டு அப்படிங்கிற விதியை நம்ம சொல்லிடலாம். ஏன்னா சுக்கிரனும் குருவும் சேர்ந்து ஒரே ராசி கட்டத்துல தான் இருக்கு. அப்ப ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து ஒரே மாதிரி தான் பயணம் செய்ய போறாங்க இந்த ஜாதகத்துல. அப்படிங்கிறப்போ இந்த ஜாதகருக்கு வயசு முப்பதுக்குள்ள திருமண வாழ்க்கை உண்டு அப்படிங்கிற விதியை நம்ம எடுத்துக்கலாம். இப்ப அடுத்த விதியாக சுக்கிரன் எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும், இப்ப நான் எழுதியிருக்கிறது மிதுன ராசியில எழுதியிருக்கேன். சுக்கிரனுக்கு நேர் ஏழாவது வீடான இந்த தனுசு ராசியில குருவை எழுதியிருக்கேன். இப்படி இரண்டு கிரகங்களும் சம சப்தமமாக பார்த்து கொள்ளக்கூடிய நிலை ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அவருக்கு வாலிப வயதில் திருமணம் நிச்சயமாயிடும், கல்யாணம் பண்ணிடுவாரு. அவருக்கு ஆசைப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற விதியும் சேர்த்தே எடுத்துக்கலாம். அப்படி இந்த சுக்கிரனும் குருவும் சேர்ந்து ஏழாம் இடத்துல பார்த்துக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு வாலிபத்தில் திருமணம் நடக்கும். அந்த திருமணம் அவருக்கு விருப்பப்பட்ட ஒரு வாழ்க்கையாகவும் அமையும். இது ஜோதிட விதி. இப்போ சுக்கிரனும் குருவும் சேர்ந்தா இருக்காங்க. ஆனா திருமண வாழ்க்கை எனக்கு வயசு முப்பது தாண்டியும் திருமண வாழ்க்கை அமையவில்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு எதனால திருமண வாழ்க்கை அமையல அப்படிங்கிற விதியும் நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்ப இந்த சுக்கிரனோ இல்ல குருவோ வக்ரம் பெற்ற நிலையில் சேர்ந்திருந்தா, ஒண்ணு சுக்கிரனுக்கு வக்ர நிலை இருக்கலாம், அப்படி இல்லைன்னா குருவுக்கு வக்ர நிலை. இப்படி இந்த ரெண்டு கிரகங்களில் ஏதாவது ஒன்று வக்ர நிலை அடைந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை இந்த வாலிப வயதுல நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். திருமணம் இருக்கு, ஆனா வாலிப வயதான ஒரு முப்பது வயசுக்குள்ள திருமண வாழ்க்கை என்பது தடைப்படும். ஏனென்றால் இந்த இரண்டு கிரகங்களில் ஒன்று வக்ர நிலை அடைந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணம் எளிதாக நடக்காது. வயசு முப்பது தாண்டிய பிறகுதான் திருமண வாழ்க்கை என்பது ஏற்படும் என்பது ஜோதிட விதியாகும். அடுத்து மிக முக்கியமான ஒரு இணைவை பத்தி பார்க்க போறோம். இப்போ இந்த சுக்கிரனும் குருவும் ஒரு ஜாதகத்துல இணைஞ்சிருக்காங்களா அப்படிங்கிற பார்க்கின்ற விதிகளில் மிக முக்கியமான நாடி விதியை பார்க்க போறோம். இப்போ இப்ப நான் என்ன பண்றேன், சுக்கிரனை வந்து மீன ராசியில எழுதியிருக்கேன். மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில இருக்காரு. இப்ப குரு இந்த ஜாதகத்துல எங்க இருக்காருன்னு பார்க்க போறோம். இந்த ராசியானது மீன ராசி மட்டும் கிடையாது, நீர் ராசி தத்துவத்தை உடையது. அப்படின்னா மற்ற நீர் ராசிகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஐந்தாம் இடமான இந்த கடக ராசியும் விருச்சிக ராசியும் நீர் ராசி அப்படின்ற அமைப்புல இருக்கு. அப்ப இந்த இரண்டு ராசிகளில் ஏதாவது ஒரு கட்டத்துல குரு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த ஜாதகருக்கு சுக்கிரன் குரு சேர்க்கை என்பது இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப சுக்கிரனும் குருவும் ஒரே இடத்துல சேர்ந்திருந்தா மட்டும்தான், ஒரு ராசி கட்டத்துல இருந்தா மட்டும்தான் சேர்ந்திருக்கு அப்படிங்கிற அமைப்பை எடுக்கக்கூடாது. இப்படி நீர் ராசிகளில் இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய நீர் ராசியில அடுத்த நீர் ராசியான கடகத்துல குரு இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா விருச்சிக ராசியும் நீர் ராசி தான். அப்ப இந்த ராசி கட்டத்துல குரு இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு முப்பது வயசுக்குள்ள திருமண வாழ்க்கை என்பது உண்டு. ஏனென்றால் இது வேற வேற கட்டத்துல இருக்கிற மாதிரி தெரிந்தாலும் இந்த மூன்று ராசிகளுமே ஒரே ராசிக்குள் அடங்குகின்ற விதி என்பது உண்டு. இதுதான் நாடி ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில நீராசிக்குள்ள இந்த மூணு கிரகங்களுமே, இந்த ரெண்டு கிரகங்களுமே இருக்கா அப்படின்னு சொன்னாலும் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது இளம் வயதில் நடக்கும். இந்த விதியும் நீங்க எடுத்துக்கலாம். அடுத்த விதியாக இப்ப சுக்கிரனுக்கு அடுத்த வீடான இரண்டாம் வீட்டில் குரு இருந்தாலும் சரி, இல்ல குருக்கு ரெண்டாவது வீடான இப்ப மீன ராசியில இந்த சுக்கிரன் இருக்காரு, இப்படி குருவுக்கு முன்னாடி அப்படி இல்லைன்னா பின்னாடி சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு ஒரு ஆணுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அவருக்கும் திருமண வாழ்க்கை என்பது மிக விரைவில் இளம் வயதில் அமைந்துவிடும். அப்ப யாருக்கு தான் அந்த திருமண வாழ்க்கை தடைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருவேளை இந்த சுக்கிரன் குருவுடன் கேது சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் திருமண வாழ்க்கை என்பது முப்பது வயசுல அமையாது. ஒருவேளை இந்த குரு சுக்கிரன் இணைவுக்கு அருகில் இப்ப இந்த இடத்துல கேது இருக்காருன்னு வச்சுக்கலாம். அப்ப பக்கத்துல சுக்கிரன் இருந்தாலும் திருமண வாழ்க்கை என்பது கொஞ்சம் தடைப்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. முப்பது வயசுல கல்யாணம் ஆறது கொஞ்சம் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை இந்த பஞ்சபூத அடிப்படையில சுக்கிரன் நிற்கக்கூடிய வீட்டுல இருந்து ஒன்னு ஐந்து ஒன்பது ஆகிய ஸ்தானங்களில் குரு மட்டும் இல்லாம சேர்ந்து கேதுவும் இருக்காரு அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகருக்கு வாலிப வயதில் திருமணம் நடப்பது கொஞ்சம் சிரமம்தான். அதே மாதிரி இந்த சுக்கிரனும் குருவும் இரண்டில் எந்த கிரகமாவது வக்ர நிலை பெற்றாலும் இளம் வயதில் திருமண வாழ்க்கை தடைப்பட்டு போகும். மிக முக்கியமான ஒரு நட்சத்திர சாரமும் நீங்க பார்க்கணும். இப்போ குருவும் சுக்கிரனும் இந்த இரண்டு கிரகங்களில் ஒன்று கேதுவினுடைய நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம். இப்ப குரு வந்து மேஷ ராசியில இருக்காரு. இவர் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு சொல்லி நம்ம இந்த பாதச்சார அட்டவணையில பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற பொழுது குரு கேதுவினுடைய நட்சத்திரமான அஸ்வினில நின்னா இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகும், வாலிப வயசுல நடக்காது. சுக்கிரனுக்கு ரெண்டாவது வீட்டுல தான் குரு இருக்காரு. அப்படி இந்த சுக்கிரன் குருவும் தொடர்பு பெற்றாலும் இந்த குரு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரமானது கேதுவினுடைய கால் வாங்கி இருக்கிறதுனால இவருக்கு திருமண வாழ்க்கை தாமதமாகத்தான் அமையும். இதுதான் வந்து ஜோதிடத்தில் கூறப்பட்டிருக்கின்ற முக்கியமான நட்சத்திர சார விதியாகும். இப்போ சுக்கிரன் குரு இதோட கேது சேர்ந்தா மட்டும்தான் ஒரு ஜாதகருக்கு வாலிபத்துல திருமணம் என்பது தள்ளி போகும் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. கேது மட்டும் ஒரு ஜாதகருக்கு திருமணத்தை தாமதப்படுத்த மாட்டாரு, இன்னொரு கிரகமும் திருமணத்தை தாமதம் செய்யும்.
அந்த கிரகம் சனி கிரகம். இப்போ சுக்கிரன் குரு இந்த இரண்டு கிரகங்களுக்கு இடையே சனி வரக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகும். இப்போ குருவுடன் சனி இருக்காரு அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்ல சுக்கிரனுடன் சனி சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அந்த ஜாதகருக்கும் திருமண வாழ்க்கை என்பது தள்ளி போகும். சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒன்று ஐந்து ஒன்பது இந்த திரிகோணங்களில் சனி இருக்கக்கூடிய நிலை ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் திருமண வாழ்க்கை தாமதமாகத்தான் கிடைக்கும். இப்போ சுக்கிரன் நிற்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, இது சனியினுடைய நட்சத்திரங்கள். இந்த மூன்று நட்சத்திரங்களில் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும் திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகத்தான் கிடைக்கும். வாலிப வயதில் திருமண வாழ்க்கை என்பது கிடைப்பது அரிது. இப்போ வாலிபத்தில் ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது உண்டா அப்படின்றத கணிக்கக்கூடிய விதிகள் என்னன்றத உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன், புரிஞ்சிருப்பீங்க. இப்போ அடுத்தபடியாக ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் திருமண வாழ்க்கை என்பது வயசு முப்பதுக்குள்ளே நடக்குமா அவங்களுக்கு அப்படிங்கிற விதியை எப்படி தெரிஞ்சுக்கலாம், அந்த விதிகளையும் இப்போ பார்க்கலாம்.
ஒரு பெண்ணோட ராசி கட்டத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய அதே ராசியில் சுக்கிரன் அப்படி இல்லைன்னா குரு, இந்த இரண்டு கிரகங்களில் ஒன்று செவ்வாய் இருக்கக்கூடிய ராசி கட்டத்தில் இருக்கு, ஒரே ராசியில சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகிக்கு வயசு முப்பது வயசுக்குள்ள வாலிபத்தில் திருமண வாழ்க்கை என்பது அமைந்துவிடும். ரெண்டு கிரகங்களை ஒன்று இருந்தாலும் அந்த ஜாதகிக்கு திருமண வாழ்க்கை முப்பது வயசுக்குள்ள திருமணம் என்பது அமைந்துவிடும். இப்ப செவ்வாய்க்கு நேர் ஏழாவது வீட்டுல சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு ஜாதகிக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அந்த ஜாதகிக்கு திருமண வாழ்க்கை என்பது இளம் வயசில் ரொம்ப சீக்கிரத்துல ஒரு காலேஜ் படிக்கும் போதே அவங்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது நிச்சயமாயிடும் அப்படிங்கிற விதியை எடுத்துக்கலாம். செவ்வாய் இருக்கக்கூடிய ராசி இது வந்து சரராசி மற்றும் நெருப்பு ராசி. அடுத்த நெருப்பு ராசியான சிம்ம வீடு, அடுத்தது தனுசு வீடு. இந்த மூன்று வீடுகளில், அதாவது செவ்வாய்க்கு ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய திரிகோண ஸ்தானங்களில் சுக்கிரன் ஒரு ஜாதகருக்கு ஜாதகிக்கு இரு. இப்படி சுக்கிரன் இருந்தா ஒரு ஜாதகிக்கு திருமண வாழ்க்கை என்பது இளம் வயதில் வாலிபத்தில் நடக்கும் அப்படிங்கிற விதியை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் செவ்வாய்க்கு திரிகோண ஸ்தானங்களில், அதாவது இந்த ஒன்று ஐந்து ஒன்பதில் சனி அல்லது கேது இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு ஒரு பெண்ணுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா திருமணம் வாலிப வயசுல நடக்காது. காலம் கடந்த திருமண வாழ்க்கை தான் அந்த ஜாதகிக்கு அமையும்.
செவ்வாய் வக்கரம் பெற்றோ இல்லை சுக்கிரன் வக்கரகதியில் ஒரு ஜாதகத்தில், ஒரு பெண் ஜாதகத்தில் இருக்கு, அப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் வக்கர பெற்ற கிரகங்கள் நிலை என்பதால் அந்த ஜாதகிக்கு திருமண வாழ்க்கை இளம் வயசுல நடக்காது. வக்கரம் பெற்ற கிரகங்கள் அப்படின்னு சொன்னாலே பின்னோக்கி தான் நகரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ செவ்வாய் மேஷ வீட்டிலேருந்து நகர்ந்து மீன ராசிக்கு வந்துருவாரு. அப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது இருக்காது. அது இரண்டாவது கட்டத்துல தான் சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இப்படி இருந்தாலும் திருமண வாழ்க்கை இளம் வயசுல நடக்காது. வக்கரம் பெற்ற கிரகங்களாக இல்லாம இரண்டு கிரகங்களும் நேர்கதியில செல்லக்கூடிய கிரகங்களாக இருந்து ஒரே ராசியில இருக்கக்கூடிய இணைவு இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இளம் வயசுல நடந்துரும். இந்த பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் திரிகோணங்களில் சனி அல்லது கேது இருக்கக்கூடிய இணைவு இருக்கு அப்படின்னு சொன்னா திருமணம் தாமதமாகும். சனியினுடைய நட்சத்திரங்களான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, கேதுவினுடைய நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம், இந்த ஆறு நட்சத்திரங்களில் சுக்கிரனோ அல்லது செவ்வாயோ இந்த ஜாதகிக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, சுக்கிரனோ இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு பெண் ஜாதகத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு காலம் கடந்த திருமண வாழ்க்கை அமையும்.
ஆண் ஜாதகத்தில் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன், பெண் ஜாதகத்துல கணவரை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அதே மாதிரி ஒரு ஆண் ஜாதகத்தில் ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகம் குரு, பெண் ஜாதகத்தில் ஜாதகியை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். இந்த கிரகங்களை அடிப்படையாக வைத்து எப்படி ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை வாலிபத்தில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையான்ற விதியை எப்படி இந்த விதிகளை கணிக்க வேண்டும், வக்கரம் பெற்ற கிரகங்கள் இருந்தா அந்த கிரகங்களை எப்படி தொடர்பு கொள்ள வேண்டும் என்ற விஷயங்களையும் இன்னைக்கு வகுப்புல பார்த்து புரிஞ்சிட்டு இருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.